அதையும் ஒருத்த அடக்கி பிச்சு போடுறான் சார். அதையும் ஒருத்த அடக்கி பிச்சு போடுறான். கட்டு கட்டு மரத்துக்கு சேர்த்து போட்டு போற, மாட்டுக்கு மட்டும் போடு. அவசரத்துல மரத்தை நக்க குங்குமம் சுவக்க கயிறு முன்னாடி முன்னாடி கொண்டு வந்துரு வந்துருங்க. யாரும் அந்த மாடு ரிட்டர்ன் ஆச்சுன்னா பொறுப்பு இல்லைனா தயவு செய்து உஷாரா இல்லைங்க. நான் அந்த கயிறு கழுத்து கயிறு முன்னாடி கொண்டு வரா மாடு ரிட்டர்ன் ஆயிடுனா என்னப்பா ஒரு மாட்டுக்கே உயிர் பண்றான்.
மறுபடியும் மஞ்சள் கலாட்டாப்பா, கால் மணி நேரமா.
என்னோட அருகல் துள்ளத்துல இவன் தாண்டா ஆட்ட நாயகன். நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் கால இவன் தாண்டா கலக்கல் நாயகன். அரை மணி நேரம் பண்ணிட்டா புத்திசாலியா மனுஷன். விடு விடு மாட்டேன். எப்பா ஒரு ஆள் பத்தாயிரம் இந்த கயிறுக்கு இன்னொரு ஆள் சேர்ந்து
ஏப்பா எவ்வளவு நேரம்ப்பா? ஏப்பா
ஒரு ஆள் பத்தாயிரம் இன்னொரு ஆள்
ஆ
நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் நம்பர் வேலை நூத்தி உஷார் ஆச்சா ஆச்சா
பத்திரம்டா. Super super. நான் நல்லா இருந்தா
மாடு சார்.
ஆஹா.
பத்து செகண்ட் வேலையோட கடைசி மாடை கலைக்கூடு.
இந்த விழாவை சிறப்பு நேரலைய ஒளிபரப்பு செய்யும்
தயவு கூர்ந்து காலை கொண்டு தலைவர நேரம் இல்லை, தயவுசெய்து சீக்கிரமா கொண்டு வா.
சார். அடுத்த காலையை கொண்டு வாங்க. அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வாங்க பிளீஸ். அடுத்த காலையை கொண்டு வா. Token number please. அடுத்த காலை கொண்டு வாங்கண்ணா, முன்னாடி வாங்கண்ணா. விழாக்குழு இளைஞர்கள் கொஞ்சம் அவங்களுக்கு வழி விடுங்க. விழாக்குழு இளைஞர் அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஒரு மாடு போனா அடுத்த மாடு ரெடியா வச்சுக்கோ. தலைவர் அத்தமா
சார் அடுத்த காலை கொண்டு வாங்க. டோக்கன் நம்பர் இல்லாத காலை வர தயார் நிலையில் உள்ளது. நான் விழாக்குழு இளைஞர்கள் தயவு செய்து கொஞ்சம் களத்துல இறங்கி வேலை செய்யுங்க. களத்துல இறங்கி வேலை செய்யுங்க. விழா
சந்தோஷம், சந்தோஷம். நாங்க பேனர் கடைசி மேல கை கொடுத்தா வில்லேஜ்ல
வரக்கூடிய வேலை நம்பர் நூத்தி பதினெட்டு. லெப்டா ரைட்டா? ஃபுல்லா ரைட்டு.
சின்ன மழையை மட்டும்
கால மின்னுக்கு விலங்கு மின்னுக்கு கல்யாணம். ஆனா இப்ப என் உலகநாதன் சந்தோஷத்தை பாரியா, ஆரவாரத்தை பாரியா, உற்சாகத்தை பாரியா, ஓட்டத்தை பாரியா.
ஆஹா, போடுங்க போடுங்க சென்ற சென்ற உலகநாதன் சின்ன மலையமக்கு உலகநாதன் ஒரு பத்து செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட் பத்து செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட். அடுத்த மாடு
வரக்கூடிய காலை நம்பர் முப்பத்தி நாலாம் நம்பர் காலை வீரனமலை ஆப்பிள் ராணி, ஆப்பிள் ராணி, அழகான ராணி, இனிப்பான ஆவலோடு வந்துள்ளார் வீரனமலை ஆப்பிள் ராணி.
வீரமலை ஆப்பிள் ராணி செய்து கொண்டு வீரமலை ஆப்பிள் ராணி ஒரு
வனமந்தை மருத்துவமனை அருகாமையில் உள்ள பிக்கப்பு எல்லாம் இருங்க. அப்பதான் அவசர சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் வெளியே செல்லும். தயவு செய்து ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்டு வண்டியை நிப்பாட்டுங்க. நான் அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வாங்களா?
செம்மன் கல்வி ஜூனியர் உள்ளக்காரி சென்ற நேரம் சரியாக பத்து செகண்ட் இருபத்தி ஒன்பது பாயிண்ட் பத்து செகண்ட் இருபத்தி ஒன்பது பாயிண்ட். அடுத்த
சார் லெப்ட் சைடு ரசிக பெருமக்கள் சார், மந்தையில் உள்ள மாலை ஏழு கொண்டு வரா.
குரு
நான் டோக்கன் நம்பர் கொண்டு வரா. நான் அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வாங்களா சார்? அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வாங்க சார். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று பாரம்பரியமிக்க நம்பர்காலை தேவராஜபுரம் நந்திதேவன் நந்திதேவன் சேர்ந்து போடுகைய சேர்ந்து போடுகைய ரைட் சைடு உஷாரா நிலையத்திலவா வலது பக்கம் வாலிபர் உஷார் முடிஞ்சா அழகாக ஓடக்கூடியவன்.